திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் அமைந்துள்ள லூர்துபுரம் பங்கு பகுதியில் அமைந்துள்ள வனத்து சின்னப்பர் ஆலயத்தில் கிறிஸ்தவ உயிர்ப்பு விழாவானது பங்கு தந்தை அருட்பணி அந்தோணி துரைராஜ் தலைமையில் கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது. ஆலயம் அணிந்த கொடி பங்கு தந்தையால் ஏற்றப்பட்டு திருப்பலியுடன் உயிர்ப்பு விழா கொண்டாடப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டிருக்கிறனர். திருப்பலியின் முடிவில் அனைவருக்கும் சமபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த நிகழ்வில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அன்பார்ந்தவர்களே, மதுரை உயர்மறை மாவட்டம் கொடைக்கானல் மறைவட்டத்திலே லூர்துபுரம் பங்கினுடைய ஒரு கிளை பங்காக இப்பொழுது நாங்கள் நிற்கின்ற இடமாக திகழக்கூடிய இந்த இடமாக ஒரு புனிதமான இடம் இப்போ வனச்சின்னப்பருடைய சிற்றாலயம். இந்த ஆலயமானது ஏறக்குறைய 124 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த ஆலயத்தை 124 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்தோணி குரூஸ், அதாவது கித்திரேன் என்ற அந்தோணி குரூஸ் கித்திரேன் என்றவர் இந்த ஒரு சிறிய ஒரு குருசை, அதாவது சிலுவையை இங்கே நாட்டி இந்த இடத்தை அவர்கள் ஒரு குருசடியாக ஆரம்பித்தார்கள். என்னுடைய மகிமை என்னவென்றால், அந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குருசடியிலே வெறும் கல்லாலான சிலுவை வைக்கின்ற பொழுது அந்த சிலுவை மரமானது அதுக்கு இருக்கக்கூடிய இன்னும் அது அந்த ஈர பசுமையோடு இருப்பது ஒரு அதிசயத்தை தருகிறது. அதை தொட்டு ஜபிக்கின்ற பொழுது மக்கள் ஆசி பெறுகின்றார்கள். 1900லிருந்து இந்த இடமானது எங்களுடைய மக்களால், எங்களுடைய மூதாதைகளால் இங்கு பராமரிக்கப்பட்டு வருகிறது. நான் இங்கு பங்கு தந்தையாக 2019ஆம் ஆண்டு பொறுப்பெடுத்து 5 ஆண்டுகள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். 2019ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி இந்த லூர்துபுரம் பங்கிலே நான் 11வது பங்கு தந்தையாக பொறுப்பெடுத்தேன். இந்த ஆண்டோடு 5 ஆண்டுகள் நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை இங்கே திருப்பலி நிறைவேற்றுவோம். அப்பொழுது மிக பழுதடைந்த ஒரு இடமாக இருந்தது. 2021ஆம் ஆண்டு இந்த இடத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய பங்கில் உள்ள மக்கள், இன்னும் சிறப்பாக இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் இணைந்து நன்கொடை மூலமாக வசூலாம் செய்து இந்த இடத்தை நாங்கள் புதுப்பித்து இன்று பார்க்கக்கூடிய இந்த இடமானது ஒரு சிற்றாலயமாக நாங்கள் இப்பொழுது அதை மாற்றியிருக்கின்றோம். அதற்கு நம்முடைய
ஒரு நிமிஷம் ஃபாதர், இந்த 5 ஆண்டுகளில் உங்கள் பணி வந்து எப்படி இருந்துச்சு ஃபாதர்?
மிக சிறப்பாக இருந்தது. எப்பொழுதுமே வந்து ஒரு பணி என்று சொல்கின்ற பொழுது அதுல இன்னல்கள் இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும், நல்லது இருக்கும், எல்லாம் இருக்கும். இருந்தாலும் எல்லோரும் இணைந்து பல நேரங்களிலே கொஞ்சம் எல்லாவற்றையும் அட்ஜஸ்ட் பண்ணி உண்மையிலேயே சிறப்பாக தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன்.
இது மக்களுக்கான பணி இல்லை, அதாவது கிறிஸ்தவருக்கான பணி அப்படின்னு தனித்தனியாக பிரித்து பண்ணீங்களா இல்லை எப்படி ஃபாதர்?
எனக்கு அப்படி அல்ல, எம்மதமும் சம்மதம், எவ்வினம் நம்மினம் என்ற ஒரு அடிப்படையில் தான் இங்கு பணியாற்றம். இருந்தாலும் அந்த கிறிஸ்தவனுடைய மதிப்பீடுகளை கிறிஸ்தவத்தினுடைய ஆன்மீகத்திலையும் மக்களுக்கு அதை கூற வேண்டும். ஆனால் மற்றபடி எல்லா மக்களும் வருவார்கள், பிற சமயத்தை சார்ந்தவர்களும் வருவார்கள், அவர்களும் பேசுவார்கள், அவர்களும் ஒரு சில நேரத்திலே ஜெபம் செய்து விட்டு செல்கிறார்கள். ஆகவே எங்களுடைய கிறிஸ்தவ மதத்திலே ஒரு சில வழிமரபுகள், சட்டத்திட்டங்கள், வழிபாடுகள் இருந்தாலும் எல்லோரையும் ஒன்றாக ஒரு சில நேரத்தில் வருகின்ற பொழுது அவர்களையும் மதித்து, அவர்களுடைய உணர்வுகளையும் மதித்து நான் இங்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் வரும்பொழுது இருந்த சர்ச்சுகள் எப்படி இருந்தது, இப்போ வரும்போது இந்த ஆலயங்கள்லாம் எப்படி இருக்கிறது ஃபாதர்?
நான் வரும்பொழுது இந்த இடமானது ஒரு சின்ன குறுகிய இடமாக இருந்துச்சு. சீட்டெல்லாம் ஓட்டையாக இருந்துச்சு. இந்த முன்பகுதியிலெல்லாம் வழி கிடையாது. வருகின்ற பொழுதெல்லாம் வழிக்கெல்லாம் விழுந்திருக்கிறோம். அதற்கு பிறகு இந்த இடத்தை, அந்த படியெல்லாம் கட்டி இந்த இடத்தை நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் உயரமாக செய்து தரையெல்லாம் போட்டு இந்த பின்னாடி இருக்கக்கூடிய சிறுவங்கள், மற்ற இந்த கார்பெட், மற்ற எல்லா காரியங்களையுமே நாங்கள் பலருடைய ஒத்துழைப்போடு சிறப்பாக நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏ IPS அவர்களும் இதற்கு உதவி செய்திருக்கிறார்.